அறிஞர் அண்ணா முதலமைச்சர் ஆனவுடன் முதலில் சட்டமன்றத்திற்குள் நுழைகிற போது இன்றைக்கு இருக்கிற கோபுரத்தை சுற்றி சத்தியமேவ ஜெயதே என்று இருந்தது. அதை மாற்றி வாய்மையே வெல்லும் என்று அண்ணா எழுதினார். கூட்டத்தினுடைய தலைவரை அக்கராசனர் அவர்களை என்று அழைத்தார்கள். கூட்டத்தின் தலைவர் அவர்களை என்றார்கள். தேர்தலில் நிற்கிறவரை அபேட்சகர் என்றார்கள். அவரை வேட்பாளர் என்று அழைக்க வைத்தோம். ஜில்லா என்றார்கள், மாவட்டம் என்று சொன்னோம். இதை மாகாணம் என்றார்கள், மாநிலம் என்று சொன்னோம். மெல்ல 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 எல்லாவற்றையும் தமிழ்படுத்தினார் அறிஞர் அண்ணா. சத்தமே இல்லாமல் பண்ணினார். அரசு அலுவலகங்கள் எதிலும் எந்த மத சின்னமும் இருக்கக்கூடாது என்று துணிச்சலோடு அறிவித்த முதல் முதலமைச்சர் அறிஞர் அண்ணா அவர்கள்தான். எந்த மத சின்னமும் இது அது என்றல்ல, இவர் அவர் என்றல்ல, எந்த சின்னமும் இருக்கக்கூடாது, எவரும் அடையாளம் காட்டக்கூடாது. அதன் மூலமாக வருகிறவர்களுக்கு வேறு விதமான எண்ணம் ஏற்படக்கூடும். அரசு அலுவலகம் பொதுவானது என்ற புரட்சிகரமான ஆரம்பத்தை தொடங்கி வைத்தது அண்ணா அவர்கள்தான்.